அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஆதிகால பரிகார கோயிலும் அந்த 2ஆம் பாதத்துக்கு உண்டான கோயில் நட்சத்திர கோயில் எங்கே இருக்குதுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி. இந்த கடகம் அவங்களுக்கு ஜாதகத்தில் குரு உச்சமான வீடு. எப்பவுமே ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் ஒருத்தர் பிறந்தா அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, கூட பிறந்தவங்க மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவங்க சரி செஞ்சு அந்த பாசத்துக்காகவே கடைசி வரைக்கும் இயங்குவாங்க. இதுதான் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஆதிகேசவனுடைய நட்சத்திரம், சர்ப்பம் பாம்புடைய நட்சத்திரம். இவங்க கிட்ட என்ன ஒரு யோகம்னு கேட்டிங்கன்னா, அவங்கள மீறி அவங்ககிட்ட ஒரு சக்தி இருக்குது. அவங்க ஒரு 90 அள்ளி குழந்தை கொடுத்தாலும் நல்லா போயிடும். ஏன்னா அது ராகுவுடைய அம்சம் வாங்கினது. இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து பாம்பு பாருங்கள். இந்த ஃபேமஸ் கடவுள் எல்லாருமே பாருங்கள், எல்லா தெய்வங்களுமே பாம்பை வசப்படுத்தி வச்சுருப்பாங்க. விநாயகர் தூக்கி பாம்பை இடுப்பில் கட்டிட்டார், சிவன் தூக்கி கழுத்தில் போட்டுக்கிட்டார், பார்வதி தாயார் கழுத்தில் போட்டுட்டாங்க, பெருமாள் அந்த பள்ளி கொண்ட பெருமாள் பாம்பு மேலேயே படுத்துக்கிட்டார், கருமாரி அம்மா கொடை பிடிச்சிருக்காங்க பாம்பை. அப்போ இந்த தெய்வங்களுக்கெல்லாம் பாருங்கள் ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அப்போ யாரெல்லாம் ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட இந்த பாம்பு என்றைக்குமே மற்றவங்களுக்கு உதவி செய்யுமா, மற்றவங்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்குமா. பாருங்கள், கருமாரி அம்மா உட்கார்ந்துருக்குது, அந்த அம்மாவுக்கு மழைக்கு நினையாமல் இருக்கிறதுக்காக கொடை மாதிரி படம் எடுத்து அந்த அம்மாவுக்கு மழை நினையாமல் இருக்கிறாங்கன்னா அப்போ அந்த உதவி மனப்பான்மை ஆயிலி நட்சத்திரக்காரர் 2ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு உண்டு. இவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பெரிய பெரிய ஒரு இடம் வாங்கி வீடு வாசல் கட்டி நல்ல ஒரு கம்பீரமாக வாழணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதே போல் தெய்வத்தோட சப்போர்ட்டு இவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். இவங்களுடைய பாருங்கள் பூஜை புனஸ்டானங்கள் நல்லா பண்ணுவாங்க. கோவிலில் பூஜை அறைகளை சுத்தமாக வச்சுக்கோன்னு நினைப்பாங்க. இந்த ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு பாருங்கள் அந்த தெய்வ அம்சம் எப்பவுமே இயற்கையாகவே இருக்கும். ஆனால் ஆயிலியம் என்பது குப்பை மேடு. அந்த இடத்துல பாருங்கள், ஆயிலி நட்சத்திரக்காரர் வீட்டில் பாருங்கள், அவர் எந்த இடத்துல உட்காராரோ அவரை சுற்றி குப்பை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா பாம்பு என்பது குப்பை மேடு. அந்த மேடு பக்கத்தை பாம்பு இருக்கும், பாம்பு இருக்கிற இடத்துல தான் குப்பை இருக்கும். அதனால் அந்த காலத்தில் இதெல்லாம் ஆதி காலத்தில் பழமொழியில் சொல்லி வச்சுருக்காங்க. குப்பை மேனி தலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த மூலிகையே பார்த்தீங்கன்னா அங்கே ஆயிலி நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் குப்பை மேனி தலை தானாக வரும்.
அதை குப்பை மேனி. அப்போது இந்த ஆயிலி நட்சத்திரம் கடகராசியில் ஒருத்தர் பிறந்தால் அவங்க லைஃப்பில் அவங்க நல்லா இருக்கிறக்காக எல்லா யோகத்தையுமே அடைவாங்க. தெய்வத்தினுடைய சக்திகள் வந்து அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அதே போல் அவங்களுடைய தாய்க்கு வந்து கடைசி வரைக்கும் ஈமகாரியம் செய்ய வரைக்கும் கூட இருந்து நல்ல பாசத்தோடு பழகி கடைசி காலத்தில் தாய்க்கு ஈமகாரியம் செஞ்சு அழகு பார்த்து என்னோடய தாய் மேலே அவங்க பாசமாக இருந்து போட்டா வச்சே கும்பிடுவாங்க. அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் பாருங்களேன், தாயை போல பிள்ளை. அப்போ இந்த ஆயில்யம் அப்படிங்கிறது என்ன, அவங்களுக்கு இருக்கிறதுலே அந்த ஆயில் ஜாதகத்தில் வந்து அதிகமாக பலப்படுத்தணுங்கிறக்காகத்தான் ஆயிலியம்னு பேர் வச்சாங்க. இந்த ஆயிலி நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தில் 9வது நட்சத்திரமாக வரும். அசுபனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இது 9வது நட்சத்திரமாக வரும். எப்பவுமே ஆயிலியம் வந்து கடைசியில் முடியும். அப்புறம் மறுபடியும் மக நட்சத்திரம் வரும்போது நம்ம அடுத்த ராசியிலேருந்து போயிடும். இந்த 9 நட்சத்திரத்துக்குள்ளே தான் அந்த எல்லா யோகத்தையுமே அடைஞ்சிருக்காங்க. அப்போது அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆயிலி ஸ்தானம் வந்து அவங்களுக்கு எப்போ பலமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. முன்னோர்களுடைய அந்த கர்மாவை தீர்க்கறக்காக பல கோயில்களில் போய் புண்ணியம், சாப்பாடு, அன்னதானம் செய்வாங்க. மனைவி எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் மனைவி நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன்னா பின்னி பிணைஞ்சு வச்சுக்கிறதா ஆதிகேசவன். ஆண் நாகம் பெண் நாகம் பின்னி பிணைஞ்சு இருக்குது இல்லைங்களா, அதுதான் ஆதிகேசவன். அதனால் எப்பவுமே அந்த கோயிலுக்கு இவங்க ஆதிகேசவன் கோயிலுக்கு இவங்க என்றைக்கு போனாலும் வருஷத்தில் ஒரு முறை ஆதிகேசவனை போய் இவங்க பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வரணும். அப்போ இதெல்லாம் ஜாதக ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் தானே. அவங்க ஜாதகத்தில் கடகராசியில் பிறந்தால் சந்திரன் வந்து அவங்க வீட்டில் ஆட்சி பலம். அதனால் அவங்க அம்மா இருக்க வரைக்கும் அவங்க ஸ்ட்ராங்காக தான் அவங்க அம்மா இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு எல்லாமே அவங்களோட அதிகார தோரணைகள் வந்து என்றைக்குமே குறையில்லாமல் இருக்கும். அப்போ தெய்வத்தினுடைய சக்திகளை எல்லாமே இவங்க நல்லா உள்வாங்குவாங்கல்ல. அம்மாவுக்கு வந்து அந்த சந்திரன் ஆட்சியாக இருக்கிறனால அப்பாவை விட அம்மா மேலே தான் பலம். அதே போல் அந்த கடகத்தில் வந்து அவங்க ராசியில் பிறந்தாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு முழுமையாக எந்த காரியத்தை செஞ்சாலும் அவங்க திருப்தி அடையோன்னா அவங்க முழுமையாக தான் செஞ்சால் மட்டும்தான் திருப்தி அடைவாங்க. இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரமாக செய்ய விடாது. எத்தனையோ குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய போராட்டங்கள், மன உளைச்சல், நெருக்கடி எல்லாத்தையும் சுமந்து எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சுமந்து அதுக்கப்புறம் தான் அவங்க லைஃபே நல்லாயிருக்கும். அது வரைக்கும் அவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் எல்லா யோகத்தையுமே அடையணும்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் திரும்ப திரும்ப அவங்களுடைய யோகங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அவங்களுக்கு கிடைக்கிறது போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, சுத்தாத இடம் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் சுற்றி அடித்து ஒரு இடத்துல வங்குல படுத்துக்கிற மாதிரி இவங்க போய் படுத்துக்குவாங்க.
எல்லா திறமை இருந்தும் அவங்களால அனுபவிக்க முடியாது. யாராவது ஒருத்தர் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் ஆயில்யம் என்னைக்கு இயங்கும். யாராவது ஒருத்தர் சொன்னால் அவங்க இயங்குவாங்க. ஒருத்தர் சொல்லலைன்னா அவங்க அமைதியாக இருந்து யோசிச்சுட்டே இருப்பாங்க. எதையும் உள்வாங்கக்கூடிய பவர் அதிகமாக இருக்கும். ஒரு வங்கிலேயே ஒரு பாம்பு படுத்திருந்தாங்க கூட வெளியில் தலையை நீட்டி யாராவது வர்றாங்கன்னா உள்வாங்கும். அதனால் அவங்களுக்கு உள்வாங்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கும். என்ன சொன்னாலும் என்ன ஏதுன்னு அவங்க கேட்பாங்க. இது எல்லாம் கேட்டு அவங்க லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவாங்க. அந்த குடும்பத்துக்குள்ள மிகப்பெரிய போராட்டங்கள், பிரச்சனைகள், மன உளைச்சல் எல்லாத்தையும் எதிர்த்து நின்று ஜெயிப்பாங்க. அதனுடைய குடும்ப வம்சாவளியை பாரம்பரியத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அவங்க பிள்ளைகளை எல்லாம் ஒரு நல்ல நிலைமைக்கு ஆளாக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அவங்கள படிக்க வைக்கிறது, தொழில்துறை அமைக்கிறது, அவங்களுக்கு என்ன படிப்பு வேணுமோ நீ படிச்சு கொண்டுருவாங்க. அவங்க எப்போவுமே வந்து குழந்தைக்கு நிறைய பிஸ்கட் வாங்கி கொடுப்பாங்க. குழந்தைகள் மேலே நல்லா பாசமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த வீடு வந்து குரு உச்சமாக இருக்கிறனால அவங்களுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி வரும் குழந்தைகளை பார்த்தா. இது எல்லாமே ஆயிலையும் தான். 9வது நட்சத்திரமாக இருக்கிறனால அந்த 9 திசைகளும் இந்த இடத்துல வந்தால் முடியுது. அதனால தான் கடகம் என்பது தாய் வீடு. அந்த தாய் வீட்டுக்கு அடுத்து தான் தந்தை வீடு வரும், சூரிய வீடு. அதனால தான் தாய் வீட்லேயே 9 நட்சத்திரம் அடங்கிடுது. அங்கே தந்தை ஸ்தானமே அங்கே வரல, எல்லாமே அந்த 9 நட்சத்திரத்துக்குள்ளேயே அடங்கிடுது. இந்த 9 நட்சத்திரத்தையும் கடந்து கடைசி நட்சத்திரமாக இருக்கிறனால எல்லா சுமையும் அவங்கக்கிட்ட தான் வந்து சேரும். அதனால தான் கடகம் என்பது ஆறுன்னு சொன்னாங்க. அப்போ அங்கேருந்து வரக்கூடிய சேறு சகதி எல்லாம் கொண்டு வந்து ஆற்றுல வந்து கலரும். அதுபோல் அவங்களுடைய மனசுக்குள்ளே வந்து எல்லா கலக்கங்களும் இருக்கும். அந்த கடகம் என்பது நண்டு. இந்த நண்டு வந்து கன்சீவ் ஆயிடுச்சுன்னா அது குஞ்சு பொரிக்கணும். அது குஞ்சு பொரிக்கும் போது அவங்க எப்படி அந்த குஞ்சு வெளியே வரும்னு தெரியாமல் ஓடு உடஞ்சி தாய் வந்து இறந்துரும், குஞ்சுகள்லாம் பொழைச்சிக்கும். அப்போ தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பாருங்களேன், இதெல்லாம் தான் கடகம்னா நண்டு. ஒரு லோகோ வச்சுருக்காங்க அந்த காலத்திலே முன்னோர்கள், கடகம் என்பது நண்டு. இது 4 பக்கம் பேக்கிங் இருக்கிறனால அந்த குஞ்சுகள் வெளியில் வர முடியாமல் அந்த ஓடு உடையும். இது ஓடு உடஞ்சால் அந்த குஞ்சுகள்லாம் கன்சீவ் இருக்கிறதுல வெளியில் வந்து அது பொழைச்சிக்கும். அந்த தாயோட மடி வந்து அது இறந்துடும். அப்போ இதெல்லாம் தான் அந்த காலத்தில் இப்படியெல்லாம் கடகம் என்பது குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் தாய் தந்தைகளுக்கு உண்டான பவர் போயிடும். அதனால தான் அவங்க அந்த குழந்தைகளுக்காகவே அர்ப்பணித்து அவங்களுடைய எனர்ஜி எல்லாம் அதில் கொடுத்துருவாங்க. பாருங்கள், இது எல்லாம் தான் கடவுளுடைய அனுகிரகங்கள். எப்படியெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். கடகம் என்பது அந்த ஒரு தாய் வீட்டுக்கு அந்த கடகம் என்பது நண்டு. இந்த கடகராசிக்குன்னே அந்த காலத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, கற்கடகேஸ்வரர்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணுவீங்கன்னா கற்கடகேஸ்வரர் அந்த கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நண்டு வந்து அந்த இடத்துல பாரம்பரியமாக அந்த நண்டு வந்து அங்கே கரெக்டாக உட்காந்துருக்கும். எப்போவுமே நண்டு பூஜிக்கிற இடம் அதுதான். அந்த நண்டு பூஜித்து அந்த வழிபாடுகளை செய்வாங்க.
நண்டு பூஜிச்சதுனால கற்கடகேஸ்வரர்னு பேர். அதனால் இந்த ஜாதகத்தில் நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே கற்கடகேஸ்வரர் கூடிய கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். இந்த கோயில் வந்து ஆயிலி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு எந்த நட்சத்திர கோயில்னு கேட்டால் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள். இந்த கோவிலில் போய் 5 விளக்கு தீபம் போட்டு சுவாமிக்கு தேங்காய் பழம் பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷ நிவர்த்தியாகி அன்னையிலேருந்து உங்கள் நட்சத்திரங்கள் வேலை செய்யும். இதை கண்டிப்பாக செய்துட்டு வாங்க. இதெல்லாம் இந்த ஆதிகால பரிகார புத்தகத்தில் நிறையா கொடுத்துட்ருக்கேன். அதே போல் இந்த ஜாதகம் A4 size பெரிய புக்கு 1736 பரிகாரம் கொண்ட புத்தகம். இது எல்லா ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் இந்த ஆதிகால பரிகார புத்தகம் இருந்தால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். அதே போல் சென்னையில் வடபழனியில் நம்ம தெப்பக்குள வாசலில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. அங்கே வந்து நம்ம ஜோதிடம் பார்த்துட்ருக்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரி முத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.